பல்லாவரம் மறைமலை அடிகளார் பள்ளியில் விலையில்லா சைக்கிள் வழங்கும் திட்டத்தை அமைச்சர் அன்பரசன் துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பொன்முடி தீர்ப்பு குறித்து சர்ச்சை கருத்தை கூறினார்.
பழிவாங்குற நோக்கோடு இன்னைக்கு மத்திய அரசு செய்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதான் அதான் உண்மை. இன்னைக்கு திமுக ஆட்சி இன்னைக்கு மத்திய அரசுக்கு சொப்ப சொப்ப சமூகமாக இருக்கிற ஆட்சி. இன்னைக்கு வந்து அவங்களுடைய கொள்கைக்கு எதிராக இன்னைக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அது மக்கள் விரோதமாக நடைபெறுகிற அந்த திட்டங்களை கொண்டு வந்தால் அதை எதிர்க்கிற அரசாக நம்முடைய அரசு, குறிப்பாக நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாத மத்தியில் இருக்கிற ஆட்சி இன்றைக்கு வேண்டுமென்று திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர்கள் ஒரு பக்கம் கவர்னர் வச்சு வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒரு பக்கம் இது மாதிரி ரெய்டெலாம் பண்ணி பழிவாங்குற போக்கில் இன்றைக்கு மத்திய அரசு ஈடுபடுகிறது. அது பொதுமக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிந்து கொண்டிருக்கிறது.
இந்த நீதிமன்றம் தான் தீர்ப்பு வழங்கியிருக்கு. நீதிமன்றம் வந்து ஆளும் பாஜகனுடைய அரசுக்கு சாதகமா செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த
நீதிமன்றமே இன்னைக்கு அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. நீதிமன்றமே அவங்க நினைக்க அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது, அவங்க நினைக்கிறது தான் இன்னைக்கு நடக்கும் நாட்டில்.